எல்லாருக்கும் வணக்கங்க. தியாவுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி லஞ்ச் பாக்ஸு, ஸ்நாக் டப்பா, ஸ்டேஷ்னரி ஐட்டம், ரவுண்ட் ஷீட், label இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வரலான்னு சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தோம் டி நகரில். ஸோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வரும்போது பார்த்தா நிறைய டாய்ஸ்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே குழந்தைங்க எனக்கு இது வேணும் அது வேணும்னு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துலேயே அங்கே வந்துட்டு ஒரு லேடி வந்து இந்த மாதிரி 3D பசில்னு சொல்லிட்டு ஒரு அட்டை மாதிரி ஒரு கையிலையும் இன்னொரு கையில் ஒரு வீடு மாதிரி அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சு சுற்றிட்டு இருந்தாங்க. இது பார்த்தோன்னே ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி தோணுச்சு குழந்தைங்களுக்கு. எப்பவுமே நார்மலாக நம்ம வாங்கி கொடுக்குற அந்த பலூன் அந்த மாதிரி டாய் வாங்கி கொடுக்காம இதை வாங்கி கொடுக்கலான்னு ரேட் கேட்டேன். ஒன்று 150ன்னு சொன்னாங்க. ரெண்டு கொடுங்க 200க்குன்னு சொல்லி கேட்டு வாங்கினேங்க. சீரியஸ்லி இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களே தான் அசம்பிள் பண்ணாங்க. நம்ம கொஞ்சம் கூட இருந்து கைட் பண்ணால் போதும், அவங்களே வந்து அதை எப்படி பண்ணணும்ட்டு ஒரு ஷீட்டும் கொடுத்துட்றாங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாடினாங்கங்க. ஒரு 6 ஹவர்ஸ்க்கு இதை வச்சு ரொம்ப விளையாடினாங்க. எப்பவுமே தியா பார்த்தீங்கன்னா ஒரு டாய் வந்ததுன்னா அதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கூட ஒழுங்காக விளையாட மாட்டா. ஒன்று தூக்கி போட்டுருவா, இல்லைன்னா உடச்சி போட்டுருவா. இதை வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணா. இந்த மாதிரி பார்த்தா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாங்கி.